Hello guys, welcome to
Tamil Pasanga Reaction.
Tamil Pasanga Reaction.
இன்னைக்கு வந்து ஒரு
தலை டே.
புது அடிஷன்
எஸ் அண்ட் ஆல்சோ ஒரு புது மெம்பர் வந்து நம்ம கூட வந்திருக்காரு.
அவர் ஆல்ரெடி வந்திருக்காரு,
வந்திருக்காரு.
ஆமாம், நம்ம லைவ் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சு நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க.
லைவ்ல வந்திருக்காரு. நிதின் சாம்ப்.
எஸ்,
அவரும் எங்க கூட படம் பார்க்க வந்தாரு.
ம்
ஸோ இன்னைக்கு ஏகேவோட good bad ugly
ஏய்,
அப்படி
first day first show பார்த்துட்டு வந்திருக்கோம்.
எஸ், எஃப்டிஎஃப்எஸ்
எப்பா
வேற லெவலு. இந்த தேட்டர் முடிச்சுட்டு தொண்டை கிண்டெல்லாம் ஒலிக்குது எனக்கு, கத்தி கத்தி.
கத்தி கத்தி சும்மா சம்பவம்.
அந்த அளவுக்கு படம்.
ஒவ்வொரு அஞ்சு நிமிஷத்துக்கும் வந்து கூஸ்பம்ப்ஸ்.
பாப்கார்ன் எல்லாம் தூக்கி அடிச்சேன் நான்.
நீங்க
எல்லாம்
சரியான ஸ்கிரீன் பிளே செமையா பண்ணியிருந்தார் ஆதிக் ரவிச்சந்திரன்.
ஆ
சரியான ஸ்கிரீன் பிளே.
அங்கதான் நிக்கிறேன். ஒரு இடத்துல கூட டக்கு டக்குன்னு அடுத்தடுத்த சீன்
ஆமா,
ம் சரி போய்
போயிட்டே இருந்ததா, அங்கங்க ரெஃபரன்ஸு பாட்டு.
கட்ஸ் எல்லாம்
இல்லை ஒரு அஞ்சு இருக்கும்னு நினைக்கிறேன். கூஸ் பம்ப்ஸு, எமோஷனு, ஃபைட்டு, அப்படி அப்படி அப்படியே மிக்ஸ் ஆகி மிக்ஸ் ஆகி மிக்ஸ் ஆகி நம்மளை வந்து டயர்டே ஆக்கல.
ம் ஸ்டோரி வந்து ஒரு சிம்பிள் ஸ்டோரி தான், ஒரு ரிவெஞ்ச் தான்.
ம்
ஆனால் அதுல வச்சிருந்தது தான்
அந்த
ம்
ஒண்ணு ஒண்ணு அப்படியே ரிவீல் ஆகும்போது கட்ஸு எப்பா
கட்ஸு அந்த கட்ஸ் எல்லாமே பக்காவா வச்சிருந்தாரு Adhik Ravichandran. Real fan boy Adhik Ravichandran.
ஆமாம், அதில் வந்து ஒரு Animation sequence வந்து நடுவில் வரும் எக்ஸ்பிளனேஷனு.
எக்ஸ்பெக்ட் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை.
அது அதெல்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை.
அதெல்லாம் வந்து எவனாலே எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது.
ஐயோ எனக்கு சரி ஓகே ஃபர்ஸ்டே சொல்லிட்டாங்க அந்த இவரு வருவார், கொரியன் ஆக்டர் வந்து லைட்டாக ரெஃபரன்ஸ் இருக்குது அப்படின்னு வந்து நிறைய பேர் சொல்லிட்டாங்க.
ஆ ஆ ஆனா அது நான் நம்பல, நான் சும்மா.
அதுக்கத்த ரெண்டு ரெஃபரன்ஸ் எல்லாம் ஐயோ
ரெண்டு பேர்
ஆனா அது வந்து ட்ரெய்லர்ல வந்திருக்கு, நம்ம கவனிக்கல பாரு
ஐயோ,
கவனி
நம்ம அந்த ஷாட்டு
எதிர்பார்க்கவே இல்லை அதெல்லாம். எப்பா
எண்டிங் கடைசி ஃப்ரேம் வரைக்குமே கூஸ் பம்ப்ஸ் வச்சுட்டே இருந்தாங்க.
செம்ம இது செம்மையா தான் இருந்தது. ஏன்னா கடைசியிலலாம் எல்லாரும் கத்தி ஏஞ்சி நின்று நான் பாப்கார்ன்லாம் செதறி விட்டு
ஆ. ம். ஏன் என் எதிர்க்க ஒரு தர்தல ஒருத்தன் சும்மா சும்மா ஏஞ்சிட்டு என்னால பார்க்கவே முடியல பாதி நேரம் படத்தை.
ஃபர்ஸ்ட் ஒரு அஞ்சு நிமிஷம் அஞ்சு பத்து நிமிஷம் என்ன நடந்ததுன்னே தெரில.
என்ன
ஃபுல்லா கத்தி
ஃபுல்லா கத்திட்டே இருந்தாங்க.
அந்த அளவுக்கு
படமே பார்க்க முடியல.
ப்ரொலாக் சொல்றாங்க, ப்ரொலாகே கேட்கல.
ஒண்ணுமே கேட்கல. ஃபுல்லா அஜித் வராரு கத்தி கித்தி எப்பா.
ஏன்?
ஒவ்வொரு சீக்வன்ஸும் பார்த்து பார்த்து பண்ணிருக்காங்க.
ம் ஆ
ஒரு இடத்துல கூட அப்படியே நம்ம லோ ஆன மாதிரி ஃபீல் ஆகல. அடுத்த இடம் ஒரு பகிரமான சீன் வந்துச்சு.
அப்படியே அட்ரினல் அப்படியே ஹைலே இருக்கு.
நம்ம பேசியிருந்தோம்ல, ரஜினிக்கு வந்து இவரு பண்ணியிருந்தாரு, கார்த்திக் சுப்ராஜ் பண்ணியிருந்தாரு, விஜய்க்கு வந்து அட்லி பண்ணியிருந்தாரு.
சுப்ராஜ்,
இது வந்து ஏகேக்கு
இது வந்து இது டச் எவனாலே எந்த ஃபேன்
கமலுக்கு லோக்கி, இது
எவ்வளோ ஒண்ணுமே பண்ண முடியாது.
மேலும் டச் பண்ண முடியாது. இது அடுத்து ஆதிக் நினைச்சாலும் டச் பண்ண முடியுமான்னு தெரியல.
சரியான
ஆல்மோஸ்ட் எல்லா படத்தையும் கவர் பண்ணாரு. ஏகேவோட எல்லா படமும் கவர் பண்ணியாச்சு.
எல்லாம் இந்த தொட்டு தொட்டு பேசும் சுல்தானா பாட்டெல்லாம்
பேசும் இருந்தாலும்
ஐயோ,
நான் வந்து
ஏப்பா செம்மையா இருந்ததுடா.
வைப் பண்றாங்க தேட்டர்ல.
இவரு அர்ஜுன் தாஸ் வந்து நான் யோசிச்சுட்டே இருந்தேன், ஏகேக்கு ஈக்குவலா கொடுத்தாதான் அவர் வந்து அங்க தெரிவாரு.
ஆ ஆ ம் ஆ ஆ ஆ கரெக்டாக பண்ணியிருந்தாரு.
அது வந்து அவர் கரெக்டா மேட்ச் பண்ணியிருந்தாரு. அவர் வாய்ஸ் கொஞ்சம் ஆஹ் அது சரியான ட்விஸ்டா இருந்தது.
இல்ல அது ஆக்சுவலி என்ன ரெண்டு கேரக்டர்ல தம்பி கேரக்டர் தம்பி கேரக்டர் வந்து அழகா மேட்ச் பண்ணான் AK AK கூட கரெக்டா இருந்தது.
ம் ஆ
இது அண்ணன் கூட கொஞ்சம் பயந்து பயந்து செகண்ட் கேரக்டர் பயங்கரமா மேட்ச் பண்ணியிருந்தாங்க.
ஆமா ஆமா.
சொல்லுங்க தம்பி, நீங்க ஏதாவது சொல்லுங்க. நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் நீங்க தான்.
நானும் ஒரு முழு A K fan. So movie நல்லா இருந்துச்சு, செம்மையா இருந்துச்சு.
ம்
ஸ்க்ரீன் பிளேலாம் ஆதிக் ரவிச்சந்திரன் பிச்சிட்டார். சரியான ஃபேன் பாய்.
ரொம்ப டெக்னிக்கலா பேசுறாங்க நம்மளுக்கு ஆசை.
என்கிட்ட இன்டர்மிஷன்ல ஒரு ஒரு ஷாட் வந்து தப்பா இருக்கு. நான் என்கிட்ட
ஆமா ஆமா,
அது ஒன்றும் இல்லை, மேட்ச் கட்டு கொஞ்சம் இதுவா இருந்துச்சு, வேற ஒண்ணுமே இல்லை.
ரெண்டு வருஷமா ரெண்டு வருஷமா ரிவ்யூ கொடுத்து நம்மள அசிங்கப்படுத்துறான்டா இவன்.
மேட்ச் கட் லைட்டா ஃபர்ஸ்ட் கொஞ்சம் லேக் ஆச்சு, அதுக்கப்புறம் படம் ஃபுல்லாவே நல்லா இருந்துச்சு.
ம்.
ஓவராலா படம் சூப்பரா இருந்துச்சு, Must watch.
ம். Theatrical மட்டும் இதுல வந்து தியேட்டர்ல மிஸ்ஸே பண்ண முடியாது.
என்டர்டெயின்மெண்ட்டுக்காகவே போலாம். நீங்க டூ ஹவர்ஸ் டுவெண்ட்டி மினிட்ஸ் போனதே தெரியல
இல்ல இல்ல
போனது எனக்கு செகண்ட் ஹாஃப் கூட கொஞ்சம் படம் ஸ்டோரி பண்ண மாதிரி
படம்.
பெருசா இந்த மாதிரி
இருந்துச்சு.
ஆ
இருந்தது. ஃபர்ஸ்ட் ஹாஃப்லாம் எப்பா
ஃபர்ஸ்ட் ஹாஃப்லாம் என்னடா இது, அதுக்குள்ள இன்டர்மிஷன் வந்துச்சுன்னு தான் தோணுச்சு எனக்கு.
எவ்வளவு சீன்ஸ் வச்சிருந்தாங்க எல்லாமே. அந்த இது பதினாறு டிஜிட் அந்த சீன் நான் எப்படி வரும் வரும்னு யோசிச்சுட்டே இருந்தேன்
ம். ம்.
ஆ
நானு.
இல்ல அது கரெக்டா இருந்ததுடா, அது ஆப்டா இருந்தது.
அது கரெக்டா சூப்பரா கரெக்டா வச்சிருந்தாங்க.
காசு போனதுக்கு அப்புறம்
அது ஆத்விக் வந்து சொல்லியிருந்தானா, சார் இந்த மாதிரிலாம் ஸ்கேம் பண்றாங்க. அஜித் சரி அதுக்கு என்ன நீங்க ஏய் ஸ்கேம் பண்றாங்க நான் எதுக்குடா அதை சொல்லணும் அப்படின்னு.
அது நல்லா இருந்தது. அதே மாதிரி வந்து அந்த இளமை இதோ பாட்டெல்லாம் வந்து
ஆ ஐயோ சரியான எடிட்டர் அது.
ஆ அது சூப்பரா இருந்துச்சு.
அதுக்கு சரியான எடிட். அது
ஏகப்பட்ட சாங் இருந்தது அதுலயும்.
எனக்கு ஒரு அந்த வாலிபத்தில் மன்ம அப்படி நடந்து
அது கரெக்டா அந்த AK
அது
வரும்போது
அப்படியே ஃபுல் ஸ்கிரீன்ல பார்க்கும் போது அந்த சாங்க்கு சூப்பரா இருந்துச்சு.
செம்ம அந்த பாட்டு சரியா இருந்தது.
ம், அந்த போட்டோ எடுக்கிற சீன்ல ஒரு பழைய பிளாஷ்பேக் மாதிரி
அது அப்பா ஆஹ் உங்களோட இது ஐகானிக்
ம்.
ம்.
போஸ்ட் கொடுங்க அப்படின்னு அந்த
செம்ம. ஐயா அந்த சீக்வன்ஸ் ஃபுல்லாமே அஜித் அந்த பழைய லுக் இருந்துச்சுடா சூப்பரா.
பழைய இல்ல எனக்கு தெரிஞ்சு அந்த ரேசிங்க்கு வந்து வெயிட் குறைச்சு அதுக்கப்புறம் எடுத்த சீக்வன்ஸ் நினைக்கிறேன்.
ஆ ஆ அதான் அந்த அந்த டைம் தான் அந்த டைம்.
வேற லெவல். அதுல அந்த ஒயிட் கலர் ஷர்ட்டு, ஒரு செயின் ப்ளூ கலர் இருக்கும், வேற தக்காளி தொக்காந்து
ம். ம். ஆ.
டார்கே சீனு எங்க வரும் எங்க வரும் வச்சிருந்தேன்.
ஆ.
ஆனா பையனை எங்க
செம்ம பண்ணிட்டானுங்க அந்த சீன். ஏய், எல்லாமே நான் எதை சொன்னாலுமே செம்மையா பண்ணிக்கிறான். அவன் செதுக்கி இருக்கான் அப்படியே ஒரு ஒரு சீனும்.
சரி நான் சரியான சீன்டா எப்பா எல்லாமேடா. எப்படின்னா போயிட்டு ரொம்ப நாளா அஜித் படம் வந்து அந்த அளவுக்கு இந்த மாதிரி இம்பாக்ட் தரல பண்ணல.
ம். ஆ. ம். அவர் நினைச்சா பண்ணலாம், ஆனா அவர் வந்து பண்ணல. இதுல இருந்து இறங்கி
ஆனா ரொம்ப நாள் கழிச்சு அப்பா செம்ம என்டர்டெயின்மெண்ட் படம் ஃபுல்லா வச்சு ஆடியன்ஸ்க்கும் சரி படத்துலயும் சரி பாட்டு கீட்டு ரெஃபரன்ஸ் எல்லா இடத்துலயுமே.
ம்.
எனக்கு என்னன்னா எவ்வளவு காப்பி ரைட் வாங்கியிருப்பாங்கல்ல.
ம். <laughs> ஆமா.
ஆ
நான் அதுக்கு நான் நடுவில் சொல்லுவேன், இந்த படம் நமக்கு பண்ணிருந்தோம்
<laughs> Full full copyright copyright
நான் ஏடிக்கிட்ட சொல்லியிருந்தேன்
எத்தனை காப்பிரைட்டர் வரும்,
copyright copyright.
காப்பிரைட்டா அடிச்சு ஸ்ட்ரைக் அடிச்சு சாவடிச்சிருப்பாங்க.
எவ்வளவு பாட்டுக்கிடக்கா.
நான் ஏடிக்கிட்ட சொல்லியிருந்தேன் மச்சான் ஃபர்ஸ்ட் கொஞ்சம் பதினஞ்சு நிமிஷம் கிட்ட ஒன்றும் புரியலடா, நம்ம ஓடிடி வரும்போது ரியாக்ட் பண்ண.
ஆமா, ஒண்ணுமே கேட்கல, என்ன நடக்குதுன்னே தெரியல.
அப்பதான் யோசிச்சேன், டேய் ஃபுல்லா காப்பி ரைட் அடிப்பான்டா. வா செம்ம.
அதுல கூட ஒரு ஒர்க் பண்ணியிருந்தாங்க பாத்தியா? நம்ம ட்ரெய்லர்ல பார்த்ததுக்கும் அதே ரெண்டுமே ஒரே ஷாட் தான்.
ஆஹ்
ஆனா அவர் வந்து கெட்டப்.
ம் கொஞ்சம் டிஃப இது இது நிறைய இருந்ததுடா. கொஞ்சம் ஜூம் இன் ஷாட்ஸு
ரெண்டு பயங்கரமான சாங்கை
ம்
ஆ ஆ
பத்தி எல்லாருமே பேசிட்டு இருந்தாங்க. இது வந்து எப்படி வரப்போகுது அப்படி வரப்போகுது. அந்த ரெண்டு சாங் கிளாசிக் சாங்ஸையும்
ஆ
கரெக்டா வச்சிருந்தாங்க.
அர்ஜுன் தாஸ்க்கு கொடுத்துருக்காங்க பாரு.
ஆ.
ஆ
ஏய்,
லாஸ்ட்ல அந்த ஃபைட் சீன் அப்போ அந்த பாட்டு
எக்ஸ்பெக்ட் பண்ணல.
ஹெட்ஃபோன் பணத்துக்காக
ஆடுன்னு
ஆ அது சரியான இது.
அதெல்லாம் சிரிக்கிறாங்க தேட்டர்ல.
அது சாங்லாம் வருமானே நினைக்கல.
அது அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ஒரு சம்பவம் இருக்கு. அதெல்லாம் வந்து சும்மா அப்படியே எல்லாம் எல்லாத்தையும் எல்லாம் இருக்கு.
ஆ அதெல்லாம் வேற.
ஆல்ரெடி எல்லாருக்குமே தீர்ந்து போச்சு. என்னன்னா அந்த டிக்கெட்டு, அப்புறம் வந்து நியூஸ் பேப்பர் எல்லாம் பொறுக்கி தூக்கி போடுறாங்க மறுபடியும்.
நானும் நியூஸ் எனக்கு
படத்துல வந்து மெசேஜஸ் எதுவும் இல்லைன்ட்டு ஆதிக் சொல்லியிருந்தாரு.
ம்.
அந்த மாதிரிலாம் எதுவும் பெருசாலாம் இருக்காது, நல்லா என்டர்டெயின்மெண்டா இருக்கும் அப்படின்னு. ஆனா அங்க AK பேசுற இடமே ஒவ்வொரு டைலாக்ஸுமே அங்க மெசேஜா தான் இருந்தது.
ம். ஆ. டைலாக்ஸா இருக்கும் சரி, அது வந்து டெலிவரி பண்ண இதுவும் சரி, ஃபன்னியா இருந்துச்சு, சு- ஃப்ரெ- புதுசா இருந்துச்சு பார்க்க.
ஆஹ் பழைய விண்டேஜ் AK அப்படியே ஒவ்வொரு சீன்லயும்
ஆ. சரி, அந்த நக்கலு.
எப்
பாத்துட்டு
எனக்கு இருக்கிறதுல அந்த விண்டேஜ் பிளாஷ்பேக்ல என்னன்னா மலேசியால இருக்க எல்லா கேங்குக்கும் காசு கொடுத்துக்கிறேன், டேய் மலேசியாவே அவரது தான்டா அப்படி.
ஆஹ் ஆஹ் மலேசியா
சும்மா
பில்லா லுக்ல வந்து
எபிக் ஸ்கிரிப்ட் ரைட்டிங் ஆக்சுவலா எபிக்கான ஸ்கிரிப்ட் ரைட்டிங் சூப்பரா
தியேட்டர் எரப்ட் ஆன சீன் அது.
ம்.
செம்ம ஃபன்.
எழுதியிருந்தார் மூவிஸ் எல்லாமே.
ஆனா அது எப்பா
ஆனா பூக்கிலாம் எக்ஸ்பெக்டே பண்ணலடா.
<laughs>
பூக்கி அப்புறம் வந்து அதுவும் ஒரு ஷாட்ல ஒரு கையில ஒருத்தர் பென்சில் வச்சிருப்பாரு, இவர் நக்கல்ஸ் வச்சிருப்பாரு பாத்தியா? அதெல்லாம் எவ- எ- எவனாலே பண்ண முடியாது. அதுக்கப்புறம் ஒன் டைம்
ஏ அது நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே
அவங்க யாரு அது?
ஒண்டர்ரா அதெல்லாம்.
இல்லடா அது எப்பா.
பிரியா வாரியர் தானே?
ஆ.
நான் போன ஃபர்ஸ்டே போடு தள்ளிட்டாங்கன்னு நினைச்சேன்.
ஆ, ஆ.
பட் பரவாயில்ல, லாஸ்ட்ல கொஞ்சம் சீன் வச்சிருந்தாங்க.
ம். ஆ.
ஏ ஆனா எனக்கு அது ஒரே ஒரு டிசப்பாயின்மெண்ட்ரா. அதுல அந்த சிம்ரன் செம்மையா
ஆ. செம்மையா ஆடி இருக்கும்.
ஆமா ஆமா ஆமா.
ஒரிஜினல் சாங்ல பிச்சிருப்பாங்க.
ஐயோ
சூப்பரா இருந்துச்சு.
இதுக்கு வந்து அந்த ஸ்டைல் அந்த ஃப்ளோரா என்னன்னு தெரியல, சரியா ஆட முடியல.
இது இது முடியல முடியல. ஏன்னா அதெல்லாம் முடியாது, கன்ஃபார்மா முடியாது.
நிறைய ஸ்டன்ட்ஸ் எல்லாம் அஜித் சார் ரியலா பர்ஃபார்ம்
ம்.
அது அந்த சாங் போயிட்டு
பண்ணியிருந்தாரு. அது நல்லா இருந்துச்சு.
ம்.
ஸோ அவர் வந்து அந்த ஒரு ஃபேன் பாய்க்காக அவர் உயிரை கொடுத்து நடிக்கிறார். அது எப்பயுமே அவர் பண்றது தான். ஆனா இது கொஞ்சம் பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப அதிகமா இருந்துச்சு. சூப்பரா இருந்துச்சு ஓவரால்.
எங்கேயுமே கிரிஞ்சின்னு சொல்ல முடியாது.
ஆமா,
பயந்தாரு
ஆக்சுவலா பையனா நடிச்ச ஒரு சலார்ல பிருத்திவிராஜுக்கு யங் ரோல் பண்ணால அந்த ரோல் அந்த ரோல் அவர் சூப்பரா பண்ணியிருந்தாரு.
ம். ஆ. ம்.
அந்த ரோல் வந்து நேஷனல் பண்ண வேண்டியதாண்டா,
ம்.
நாஸ்லின் பண்ண வேண்டியது.
அப்படியா? அட பாவி.
நேஷனல் விட்டுட்டான் ஆல போன
பிரேமலு நாஸ்லின்
ம்.
ஜிம்கான அந்த மூவிக்காக. அந்த மூவியில
ஒண்ணுமே இல்லடா, ஒரு அஞ்சு நாள்லயே ஷூட் பண்ணி முடிச்சிட்டு இருக்கலாம்டா அது.
அஞ்சு நாள்லயே முடிச்சிருக்கலாம் அது. ஆனா செம்ம ஃபேம் கிடைச்சிருக்கும்
ஆமா ஆமா, நாஸ்
செம ரீச் ஆயிருப்பாரு அவர்.
ஆனா இந்த பையனும் நல்லா பண்ணியிருந்தான்.
அவன் நல்லா பண்ணியிருந்தான்.
நாஸ்லின்
நாஸ்லின் பண்ணியிருந்தான்.
நேஷனலும் பிரியா வாரியரும் அது யோசிச்சு பாரு,
ஆ பாவி, இதுக்கு தான் நீ வந்து
செம்மையா அவன் பேசுது அவன் பேசுது இன்னும் இதுவா இருக்கும். இவன் வந்து எமோஷனலா கொண்டு வந்தான். நேஷனல் பேசும்போது எப்படி இருந்திருக்கும்னு நான் யோசிச்சுனே
ஆ.
நாஸ்லின் அஷே
இருந்தேன் நான்.
<laughs> ம், கேரளா இன்னும் நல்லா ரீச் வந்திருக்கும்ல.
அப்படின்னு
ஆமா ஆமா. இவரு ஷைன் டாம் சாக்கோ கொஞ்ச நேரம் தான் வந்தேன். நான் இன்னும் பெரிய வில்லனிசம் ஏதோ காட்ட போறேன்னு நினைச்சா அவர் சொன்ன சீக்வன்ஸ் தாண்டா அங்க ஹைலைட் வேற லெவல்.
ம். ஏ அவர் சொன்ன சீக்வன்ஸ் தான் ஹைலைட், ஹைலைட்டே படத்துல.
செம்ம இது. ஆனா அவர் பத்தி காதுல எல்லாம் இது போட்டிருந்த ஹோட்டல்ல எல்லாம் கம்பல் போட்டிருந்தாரு அவரு.
<laughs> அவரு நல்லா பீச்ல விட்டதை இதுல வந்து
ஆஹ் இல்ல இது கரெக்டா இருந்தது இது அவருக்கு. ஏன்னா இப்போ இது ஃபுல்லா A K fan boy moment ஆச்சு.
ம்.
எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துட்டு ஏகேவை டாப் வச்சிருந்தாங்க.
ம்.
இப்போ ஷாங் இவருக்கு வந்து டாப் கொடுத்துருந்தாங்க, சீன்ஸ் கொடுத்துருந்தாங்கன்னா கொஞ்சம் லேக் ஆயிருக்கும்.
ம். ம். ம்.
கரெக்டா இருந்தது. அவரும் வந்து ஏகேவை பாராட்டிட்டு போயிட்டா அப்படி அவரும் பிச்சுக்கிட்டு போகும்.
படம் அடி பிச்சுட்டு போக போகுது பாரு. இந்த நான் அடுத்த நாலு நாள் லீவு, Thursday Friday Saturday Sunday சும்மா பொழக்க போகுது
ஆமா, தமிழ் நியூ இயருக்கு நல்ல
செம்ம. எனக்கு தெரிஞ்சு சரியான ஹிட்டு படம், செம்ம ஹிட்டு.
படம். செம்ம ஹிட்டு.
படம் ஹிட் தான்.
தெலுங்கு ஆக்டர் சுனில் அவர் ஒரு ரோல்.
ம்.
ஏய் எல்லாரோட ரோலுக்குமே இம்பார்ட்டன்ஸ் இருக்கு தெரியுமா?
ம்.
பிரசன்னாவை கூட ஃபர்ஸ்ட் யூஸ் பண்ணிட்டு லாஸ்ட்ல அவர் வரமாட்டார்னு நினைச்சேன்.
ஆமா, நல்லா யூஸ் பண்ணியிருந்தாங்க.
பட் பரவாயில்ல அவரு
ஆ. அதுவும் இல்லாம அவரு பேபி பேபின்னு கூப்பிட்டு இருந்தாரு. நடுவுல voice ah return of the dragon அப்படின்ட்டு மோன பிளாஸ்ட்.
த்ரிஷா அப்படியே அதுல இருந்து விடாமுயற்சியில இருந்து அப்படியே இங்கேயே வந்து அப்படியே டபுள் ரோல் பண்ணிட்டு இருந்தா பாரு.
ஏய் எனக்கு அப்படிதான்டா தோணுச்சு, எனக்கு அப்படிதான்டா தோணுச்சு, ஐயோ அப்படின்னு.
படம் ஃபுல்லாவே டபுள் ரோல் வந்து கொஞ்ச நேரம் புகழ்றாங்க, கொஞ்ச நேரம் திட்டுறாங்க.
அவங்களால தானே பிரச்சனையே. அவர் இவர் பாட்டுன்னு ஒழுங்கா இருந்துட்டு போறா.
ஆமா ஆமா.
வந்து என்னன்னா எனக்கு தெரிஞ்சு நான் நானே இன்னொரு வாட்டி போனா போவேன்.
அவன் எனக்கு ம்
இந்த மூவி மஸ்ட் தியேட்டர்ல தான் பார்க்கணும். செம எக்ஸ்பீரியன்ஸா இருக்கும் தியேட்டர்ல பாத்தீங்கன்னா.
தியேட்டர் தான், தியேட்ரிக்கல் மெட்டீரியலு.
தேட்டர்ல பார்க்கறத விட அட்டு தேட்டர்ல பார்க்கணும்.
மல்டிப்ளெக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா போனோமா.
வேஸ்ட். நாங்களாம் எப்படி ஆஹ் நான்லாம்
பிவிஆர்லாம் போனீங்கன்னா இப்படிதான் இருக்கும்.
வரும்போது ஒரு விக்ஸ் மாத்திரை மட்டும் எடுத்துட்டு வந்துருங்க தொண்டைக்கு.
ஆ, ஆமா.
முடியலடா, எனக்கு தொண்டெல்லாம் வலிக்குதுடா.
பேச முடியல.
இது முடிஞ்சா இன்டர்மிஷன்ல வந்து நல்ல சுக்கு காப்பி.
ஆ சுக்கா.
நான் கோல்டு, அதனால தான் கோல்டு காஃபி வாங்கி குடிச்சேன், தொண்டையை கொஞ்சம் ஜில் பண்ணணும் அப்படின்னு. ஆனா எனக்கு என்னன்னா
ஓவரால்
ஆ.
ஸ்டார்டிங் நான் வந்து தேட்ரு காரை விட்டுட்டு வெளியே போயிட்டு நம்ம டீ குடிச்சிட்டு வந்தோம்.
ஆ.
அங்க ஆரம்பிச்ச வைப்ரேஷன் வந்து முடிச்சுட்டு வெளியே வந்து திருப்பி கார் எடுக்கிற வரைக்கும் இருந்தது எனக்கு.
வைப்ரேஸ்
மறுபடியும் ஃபுல்லா வைப் தான்.
ஃபுல்லா டான்ஸ் தான்.
டான்ஸ் எல்லாம் ஆடணும் நாங்களும். உங்க வெற்றியும்
அதாவது எவனா டிப்ரெஷனு அது இதெல்லாம் இருக்கிறவங்களாம்
யாரெல்லாம் ரொம்ப நாள் கழிச்சு டான்ஸ்
செம்மடா யோபா, வேற லெவல்.
செமையா இருந்துச்சு, செம்ம வைப்பு. ஸோ படம் வந்து ஃபுல் என்டர்டெயின்மெண்ட்டு, வேற எதுவுமே எக்ஸ்பெக்ட் பண்ணாம AK vintage AK அண்டு என்டர்டெயின்மெண்ட்டுக்காகவே நீங்க படத்துக்கு போங்க, ஃபுல்லி
தயவுசெய்து வந்து ம் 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 ஆமாம்.
அதுவும்
சாட்டிஸ்ஃபைடாக வருவீங்க.
கோ எந்த இடத்துல டவுன் ஆகாது.
அதுவும் இல்லாம ரொம்ப நாள் கழிச்சு நம்ம ஃபுல் பாசிட்டிவ் ரிவ்யூ கொடுக்குறோம்.
ஆமாண்டா ஆமாண்டா, இந்த படத்துல
நம்ம தியேட்டர்ல பார்த்து நல்லா இந்த படம் இது மட்டும்
இப்போ படம் ஃபர்ஸ்ட் படம்டா எனக்கு
தமிழ் படம்
தமிழ் படம்
தமிழ் படம்.
வீரா தீரா சூரன்
வீரதீர சூரன்
வீராதீரசுரனுக்கு சொல்லியிருந்தோம்.
ரெண்டாவது ரெண்டாவது படம்.
அது கூட செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் இதுவாச்சு.
ஆ இது அப்பா எல்லாமே.
ஆனா இது வந்து full out and out from the beginning to end வந்து பிளாஸ்ட்.
ஆனா இப்போ நிறைய பேர் வந்து தூக்கின்னு வந்துருவாங்க கமெண்ட்ல, என்னன்னா வந்து இது வந்து லாஜிக்கல் கிடையாது, டிக்டாக் மாதிரி இது போடா டேஷ்.
டிக்டாக் மாதிரி இருக்குன்றாங்க.
நான் பாட நான் பாட
ஆதிக் ரவிச்சந்திரனே சொ- சொல்லிட்டாரு, நீங்க லாஜிக்லாம் எதுவுமே பார்க்காதீங்க, ஃபுல் அண்ட் ஃபுல்
இல்லையா?
இல்ல ஒண்ணுமே இல்ல, அது பாக்க
entertainment.
இல்லடா,
லாஜிக் பாக்குறது ஒண்ணுமே இல்ல.
லாஜிக் எதுவுமே இல்லை ஆக்சுவலா.
ஒரே ஒரு பேஸ் லைன் தான்,
லாஜிக் எது லாஜிக்குமே இல்லையா?
ஆ
சாரி சாரி லாஜிக் ஐயோ சாரி.
லாஜிக்
ஒரே ஒரு பேஸ் லைன் தான். ஃபாதர் சன் அவங்களோட பேக் ஸ்டோரி, ஃபாதரோட பேக் ஸ்டோரி எப்படி பையனை அஃபெக்ட் பண்ணுது, அவ்வளோதான் ஸ்டோரியை தவிர்த்து. அதை தவிர்த்து பெருசாலாம் இல்லை. வச்சு
அதுவும் இல்லாம விஷுவல்ஸ் சும்மா எல்லா வாட்டி சீரியல் செட்
கலர் கிரேடிங்கு நீ சொல்லும் போது எனக்கு தெரியல. ஒவ்வொரு சீன்லயும் பார்க்கும்போது என்னடா இவ்வளவு
அப்படியே பளிச்சுன்னு இருக்கு பாக்குறது.
பளி பளி.
ஏகே இவ்வளவு இதுல காட்டியிருக்காங்க அப்படின்னு.
அதுவும் அந்த பாம்பே ஒரு சுத்தி பார்த்துட்டு வரலாமா அப்படின்னு சொல்லும் போது
ஆ
ஆஹ்
ஒரு சைடு வந்து ஃபுல்லா ஹோட்டலோட எல்லோ லைட் அடிக்குது.
ஆ ஆ
இவரு அந்த ஒரு கிரீன் ஷர்ட் ப்ளூ ஷர்ட்,
ம்
ஆ
அந்த வாக்கெல்லாம் வேற மாதிரி.
அதுவும் இல்லாம சிஜி நிறையடா, ஏகப்பட்ட ஷாட் சிஜி
ஆமா,
சிஜின்றதோட மேட்டு கிரீன் மேட் போட்டு எடுத்துட்டு
கிரீன் மேட் போட்டு
அந்த
அதுக்கப்புறம் இது அந்த
அண்டு நாங்க வந்து இது ட்ரெய்லர்ல வந்து தப்பி தவறி பரத் ஒரு வார்த்தையை விட்டான் டிஏஜிங்கின்ட்டு.
எங்கேயுமே பிசுறு தட்டல.
அது கமெண்ட்ல
ஆ
இல்ல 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 இல்ல
டிஏஜிங்கே கிடையாது,
கிடையாது.
இல்ல டிஏஜிங்கே இல்ல
சாடா டயட்.
டிஏஜில டச் அப் டச் அப் அது டயட்டு.
அது நான் அங்கேயே சொல்லியிருப்பேன் ட்ரெய்லர்லயே, கவனிச்சிருப்பாங்களா தெரியல.
ஆ ம்
இல்ல இல்ல வேற வேற
அது ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது அப்படி தெரிஞ்சுது.
ஆ
தெரிஞ்சுது. ஆனா படத்துல தெரியல.
ஆனா
ஏன்னா படத்துக்கு முன்னாடி அந்த இந்த லுக்கை வேற நான் பாத்துட்டேன். அந்த கார் ரேசிங் அப்பா ஒரு வெயிட்டுக்கு வச்சாரு,
ஆஹ்
ஆ
அதே மாதிரிதான் இருந்தது. மனுஷன் செஞ்சுட்டா அப்படி.
இப்போ நீங்கள் சோகமாக இருக்கீங்க, ரொம்ப வருஷமாக டிப்ரெஷனில் வந்து அவதிப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா ஒரு ஷோ
ஆஃபீஸ் டென்ஷனு அந்த மாதிரி ஏதாவது.
எங்கேயாச்சும் போய் கத்தணும் அப்படின்னு இருந்துச்சுன்னா தேட்டருக்கு வாங்க.
நீங்கள் வந்து டாக்டர்ஸ்க்கு வந்து சைக்காலஜி டாக்டர்ஸ் வந்து ஆயிரம் பத்தாயிரம் இருபதாயிரம் செலவு பண்ணுவீங்க. ஒரு இரநூத்தம்பது ரூபா செலவு பண்ணி தேட்டரில் பார்த்தீங்கன்னா வந்து அந்த டிப்ரெஷன்லாம் போயிடும், உங்களோட கேரக்டர் வெளியே வந்துடும்.
நான்லாம் அதான் சொன்னேன், இது வரைக்கும் நம்ம எவ்வளவு படம் பாத்துக்கிறோம் தியேட்டர்ல. ஏதோ கத்தி, இந்த
எவ்வளோ படம் பார்த்து
பத்து பத்தோட
கத்தி நம்ம மூணு பேர் மட்டும் சொல்றேன். நான் என்னைக்காவது கத்தி விசில் வச்சு பாத்துக்கிறியா?
ஆ
பேப்பரை பறக்குட்டு கீ பறக்க விட்டேன், கீழே இருக்கிற பேப்பரை தூக்கி முன்னாடி இருக்கிற பொண்ணு மேல வச்சு
அதெல்லாம் வெற்றிலாம் வெற்றி வேற லெவல் பண்ணா தெரியல. பப்ஸ் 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 வாங்கின வந்து அந்த சாசர் பேப்பர் சாசர் கொடுத்தாங்க, அதை வந்து கட் பண்ணி தூக்கி போட்டு
பாப்கார்னு பப்ஸு
கீச்சு தூக்கி போட்டு வீட்டுல இருந்து நியூஸ் பேப்பர் கட்டிங்லாம் எடுத்துன்னு வந்து
பாதி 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 வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃபுக்கும் பாதி செகண்ட் ஹாஃபுக்கும் வச்சு யாருக்கும் தெரியாம ஒழிச்சு வச்சு
நீ வீட்டுல இருந்து தந்தியா நீ? அட பாவி.
பிச்சு போட்டு அப்போ எங்க ரூம் மட்டும் எங்க ரெண்டு
முடிஞ்ச அளவுக்கு குப்பை ஆகிட்டோம்.
அது நாங்க தான் அப்படி பண்ணோம்னு பார்த்தா இங்க எல்லாருமே அப்படிதான் வந்திருக்காங்க உள்ள.
ஆமா,
செம்மையா இருந்தது. ஆனா அப்பா செம்ம என்கிட்ட ஃபுல் என்டர்டெயின்மெண்ட் பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க.
ஜெய் பண்ணுங்க.
நெட்ஃபிளிக்ஸ்ல வரும்னு நினைக்கிறேன். நெட்ஃபிளிக்ஸ்ல
நெட்ஃபிளிக்ஸ், ஆமா ஸ்ட்ரீமிங் பார்ட்னர் நெட்ஃபிளிக்ஸ்.
இந்த குவாலிட்டிக்கு நெட்ஃபிளிக்ஸ் தான் கரெக்டாக ஸ்ட்ரீம் பண்ண முடியும்.
நெட்ஃபிளிக்ஸ்க்கா சூப்பரா இருந்தது, கரெக்டாக கொடுத்துருக்காங்க.
குட் பேட் ugly வந்து ஆமாம் தேட்டரில் போய் பாருங்க.
bad ugly மஸ்ட் வாட்ச் என்டர்டெய்னர், தியேட்டர்ல போய் என்ஜாய் பண்ணுங்க.
கண்டிப்பா.
நீங்கள் ஸ்டோரி எதிர்பார்த்தீங்கன்னா ஸ்டோரி நல்ல ஸ்டோரி இருக்குது, கரெக்டான ஒரு ஸ்க்ரீன் பிளே இருக்குது, கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட் இருக்குது. அவெஞ்சர்ஸ் இன்ஃபினிட்டி வரல, ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு சம்பவம் நடந்துட்டே இருக்கும்.
நான்
அப்படியே ஒரு படுக்க விட்டு படுக்க போட்டு அப்படியே ஏஞ்சிக்குவா ஏஞ்சிக்குவா அந்த மாதிரி வந்து போயிட்டு படம் அப்போ அப்போ அப்படி அப்படின்னு அப்படி போயிட்டு ஒரு பாயிண்ட்ல போய் அப்படியே எண்டிங்ல நிற்குது.
ஒரு ஃப்ரேம் கூட சுத்தமா லேகே ஆகல. டக்கு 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 டக்குன்னு கட்டு வந்துட்டே இருந்துச்சு. சரியான ஸ்க்ரீன் பிளே. ஆனா ஆதிக்க ரவிச்சந்திரன் சார் பாராட்டி ஆகணும்.
இவரு யோகி பாபு ஒரு சீன் வந்தாரு, நீங்க வந்து எங்களை விட்டு போலான்னு, ஆனா நாங்க உங்களோட விட மாட்டோம் அங்கிள்.
ஆ ஆ
இல்ல அது
AK வராரு, வழி விடுறா.
செம்மையா இருந்துச்சு அந்த சீனு.
கெட்டப் செம்மையா இருந்துச்சு அந்த
ஆமா ஆமா,
அந்த பில்லா டைலாக வந்து சொன்னாரு பத்தியா அவரு,
பையன். ஆ
ம்.
அதெல்லாம் செம்ம. ஒரு ஒரு நாளும் ஒவ்வொரு நாளும் நானா செதுக்குனதுடா, அதெல்லாம் வேற மாதிரிடா அப்பா.
நான் சூப்பரா இருந்துச்சு.
ம் வந்து படம் வந்து தேட்டரில் பாருங்க, miss பண்ணுறது.
இல்ல best of best of A K's கரியர்ல இருந்து ஒரு ஒரு சீனா எடுத்து அதை ஒரு மூவியா வச்சு அதை பெஸ்டா குத்து வேற லெவல்.
ம்
சி
நிறைய பேர் O G original gangster real ஓஜிலாம் போடுறாங்க, அதெல்லாம் கிடையாது.
so
பக்காக ஒரிஜினல்.
ஓஜி சம்பவம் ஆக்சுவலா.
ஆக்சுவலா பேடோட பேடோட அக்லி ரொம்ப இதுவாக தான் இருந்துச்சு.
ஆ
பேடு தான் செமையா இருந்துச்சு.
ஆமா, அக்லி வந்து டக்குன்னு முடிஞ்ச மாதிரி இருந்துச்சு.
சரியா நடிச்சிருந்தாரு.
ஆ
ஆனா நான் இன்னும் நிறைய எக்ஸ்பெக்ட் பண்ணேன், அது மட்டும் தான் கொஞ்சம் இதுவாக இருந்துச்சு.
ஆ ஃபாஸ்டா முடிஞ்சிச்சு அக்லி.
ஆ
மற்றபடி டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல வந்தது லாஸ்டா அஜித் மூவி துணிவு.
ஆ ஆ
ம்.
அதுக்கப்புறம் டூ இயர்ஸ் கழிச்சு இந்த வருஷம் ரெண்டு படம் வந்திருக்கு.
ஆ
ஒரு கிளாஸா ஒரு படம், ஒரு மாசா ஒரு படம்
விடாமுயற்சி ரெண்டு மூணு.
மாசம் ஒரு படம்.
கொடுத்தாரு.
மாசு.
விடாமுயற்சி வந்து ஒரு ஹாலிவுட் மூவி, அது கூட கம்பேர் பண்ண வேண்டாம்.
ம்
ஆமா
சரியான லைட்டிங் அதெல்லாம்.
ஆமா, அதுல கொஞ்சம் எலிவேஷன்ஸ் மட்டும் இருந்ததுன்னு வச்சுக்கேன்.
பையன் பையன் கத்திட்டான்.
மகிழ் மகிழ் திருமேனி ஆக்சுவலா அவர் வந்து ஒரு ஹாலிவுட் ஸ்டோரியை வந்து கரெக்டா ஹாலிவுட் பேஸ்லயே எடுத்திருந்தாங்க.
ம்.
கரெக்டா இருந்துச்சு.
ம்
லைட்டிங்கா இருக்கட்டும்.
ஆனா நம்ம ஆடியன்ஸ்க்கு வந்து என்ன எடுப்பாங்க, AK வந்து அடி வாங்குறாரு அது அந்த மாதிரி வச்சுட்டு இருப்பாங்க.
ஆ
ஒருத்தர் சொன்னா பண்ணுவோம், வர போல அடிச்சு போறான் அவர் அப்படின்னு.
இது இந்த தேட்டர்ல
ஸோ அது அந்த படத்தை அப்படிதான் பார்க்கணும். இந்த படத்துல நீங்க
ஆ
இந்த நம்ம கூட தேட்டர்ல ஒருத்தன் கத்துனான் பத்தியா, ஆனா அவன் வாய்ஸ் செம்மையாகுதுண்ணா அப்படின்னு தேட்டரை
ஏகே பார்க்கலாம்.
ஆ
கத்துது அப்பா.
ஃபர்ஸ்ட்
ஜாலியா இருந்துச்சு
ஆ வாய்ஸ் கேட்டா அதிருது என்னவோ சொன்னாங்க.
ஆ
வேற லெவலு படம். படம் போயிட்டு தேட்டர்ல இப்போ ஃப்ரெண்ட்ஸு கூட உக்காந்து ஜாலியா கத்திட்டு
ஒரு பத்து பேர் கும்பலா போய்
கத்திக்கிட்டு
கும்பலா போயிட்டு
பாருங்க, செம்ம படம்.
போகும்போது பேப்பர், விக்ஸி சாக்லேட் எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிடுங்க.
ம் காப் சிரப் அது கூட எடுத்து போகலாம் முடியாது.
எல்லாத்தையும் எடுத்துன்னு போயிடுங்க. நம்ம நானே வந்து விசில் அடிச்சு கத்தி கித்தி பேப்பர் தூக்கி போட்டுலாம் பார்த்தேன். வேற லெவல் படம். தம்பி தம்பியோட சேனலுக்கு ஒரு ஷவுட் அவுட் கொடுத்துருங்க.
இது நல்லா ஃபன்னான படம். ஆ ஆமாம் ஆமாம், வந்து ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும்.
தம்பி உன் சேனலை சொல்லு.
நிதின் வேவ்ஸ் சேனல் வச்சுக்காரு,
நிதின் வேவ்ஸ் கேமிங் ஒரு சேனல் வச்சிருக்கேன்.
Gaming channel.
Gaming channel actually.
அசிங்கமா இருக்குது மாமா எனக்கு, ஒரே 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 அசிங்கமா
<laughs> போடு போடு போடு. வேற
And
இருக்குது.
இன்ஸ்டாகிராம் சொல்லு.
இன்ஸ்டாகிராம் வந்து I am Nithin champ. So மறக்காம ஃபாலோ பண்ணுறேங்க.
ம்
டெய்லி உங்களை என்டர்டெயின் பண்ண ரீல்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். யூடியூப்லேயும் சரி.
நீ சொல்றதெல்லாம் வேஸ்ட், ஏன்னா அவனுங்க என்ன எங்களே ஃபாலோ பண்ண மாட்டான்.
ஓகே கைஸ், நம்ம இன்னொரு வீடியோவில் இன்னொரு மூவி ரிவ்யூ பார்க்கலாம். ரெடி
வெற்றி,
பரத்.
அண்ட்.
நிதின் மாமே.
God bless you.